காத்தான்குடி மண்ணில் படிந்த கறை. காத்தான்குடி மண்ணில் கறையொன்று படிந்ததம்மா. கூத்தன் வருந்தேதி குறித்து அறியாத, கூத்தன் வருந்தேதி குறித்து அறியாத எத்தனையோ ஆண்கள் இரவின் தொழுகைக்காய், எத்தனையோ ஆண்கள் இரவின் தொழுகைக்காய் பத்திரமாய் ஒழுவெடுத்து பள்ளிக்குச் சென்ற பின்னே, பத்திரமாய் ஒழுவெடுத்து பள்ளிக்குச் சென்ற பின்னே பருவகால மழை போல பள்ளிக்குள் கேட்டதம்மா, பருவகால மழை போல பள்ளிக்குள் கேட்டதம்மா. குருவானவர் உட்பட குருதி வெள்ளத்தில், குருவானவர் உட்பட குருதி வெள்ளத்தில் குத்தமில்லா எம்மக்கள் குளித்த வரலாறு, குத்தமில்லா எம்மக்கள் குளித்த வரலாறு கூற முடியாமல் குமுறி அழ வேண்டும், கூற முடியாமல் குமுறி அழ வேண்டும். அழுதழுது நான் நின்றால் ஆர் சொல்வார் வரலாறு, அழுதழுது நான் நின்றால் ஆர் சொல்வார் வரலாறு. எழுதி வைத்துச் செல்கிறேன் என் சந்ததிகள் கற்கட்டும், எழுதி வைத்துச் செல்கிறேன் எம் சந்ததிகள் கற்கட்டும். பழுதடைந்த பள்ளி ரெண்டு பத்திரமாய் இங்கு உண்டு, பழுதடைந்த பள்ளி ரெண்டு பத்திரமாய் இங்கு உண்டு. விழுந்து மாண்டவர்கள் வீரரடி கோழையல்ல, அங்கு விழுந்து மாண்டவர்கள் வீரரடி கோழையல்ல. முப்பது சிறார்கள் மூச்சிழந்து கிடந்தார்கள், முப்பது சிறார்கள் மூச்சிழந்து கிடந்தார்கள். எப்பொழுதும் உறங்காத எங்கள் ஊர் அன்று, எப்பொழுதும் உறங்காத எங்கள் ஊர் அன்று ஊமையாய் அழுதது. தப்பே செய்யாத பாலகர்களை தயவின்றி கொன்ற கரிநாள் அன்று, தப்பே செய்யாத பாலகர்களை தயவின்றி கொண்ட கரிநாள் அன்று. புஜங்களை துளைத்த குண்டால் புழு புழுவாய் துடித்தார்கள், புஜங்களை துளைத்த குண்டால் புழு புழுவாய் துடித்தார்கள். சுஜூதில் இருந்தவர்கள் சுகதாக்கள் ஆனார்கள், சுஜூதில் இருந்தவர்கள் சுகதாக்கள் ஆனார்கள். மசூதிக்குள் மாண்டு மாண்பை பெற்றார்கள், மசூதிக்குள் மாண்டு மாண்பை பெற்றார்கள். நிஜங்களாய் நித்திலத்தில் நீண்ட கதை பதித்தார்கள், மசூதிக்குள் மாண்டு மாண்பை பெற்றார்கள். நிஜங்களாய் நித்திலத்தில் நீண்ட கதை பதித்தார்கள்.
அனாதைகள் விதவைகள் அங்கவீனர் கூட்டமென, அனாதைகள் விதவைகள் அங்கவீனர் கூட்டமென மனதை உருக்கி நின்ற மறக்க ஒண்ணா காட்சிகளை, மனதை உருக்கி நின்ற மறக்க ஒண்ணா காட்சிகளை என் இதயம் நினைக்கையிலே ஏங்கி ஏங்கி அழுகிறதே, என் இதயம் நினைக்கையிலே ஏங்கி ஏங்கி அழுகிறதே. உனக்கும் கூறுகிறேன், உனக்கும் கூறுகிறேன், ஊர் வந்தால் கேட்டறிவாய், உனக்கும் கூறுகிறேன், ஊர் வந்தால் கேட்டறிவாய். நூற்றி மூன்று சுகதாக்கள் நேயமாய் துயில் கொள்ளும், நூற்று மூன்று சுகதாக்கள் நேயமாய் துயில் கொள்ளும் ஆற்றொண்ணா துயரை யாரிடம் சொல்லியழ. நூற்று மூன்று சுகதாக்கள் நேயமாய் துயில் கொள்ளும் ஆற்றொண்ணா துயரை ஆரிடம் சொல்லியழ. நூற்றி இருபத்தெட்டு காயப்பட்டோர் நோவினைகள் என்னவென்பேன், நூற்றி இருபத்தெட்டு காயப்பட்டோர் நோவினைகள் என்னவென்பேன். ஏற்றமேதுமில்லா இக்குடும்பங்கள், ஏற்றமேதுமில்லாமல் இக்குடும்பங்கள் இன்று வரை வாழ்கிறதே, ஏற்றமேதுமில்லாமல் இக்குடும்பங்கள் இன்று வரை வாழ்கிறதே. வன்முறை கலாச்சாரத்தால் வாகை சூட முடியாதம்மா, வன்முறை கலாச்சாரத்தால் வாகை சூட முடியாதம்மா. பின்னால் நின்று குண்டறிந்த பித்தர்கள் கூட்டம், பின்னால் நின்று குண்டறிந்த பித்தர்கள் கூட்டம் அந்நாளில் செய்த அராஜகம் காரணமாய், அந்நாளில் செய்த அராஜகம் காரணமாய் இந்நாளில் இருந்த இடம் தெரியாமல் இல்லாது அழிந்தார்கள், இந்நாளில் இருந்த இடம் இல்லாது அழிந்தார்கள். மறக்கத்தான் நினைக்கிறோம், மறக்கத்தான் நினைக்கிறோம், மறக்க முடியாமல் உலகு இருக்கும் வரை என்றென்றும் இத்துயரம் உயிர் வாழும். மறக்கத்தான் நினைக்கிறோம், மறக்க முடியாமல் உலகு இருக்கும் வரை என்றென்றும் இத்துயரம் உயிர் வாழும். முரசறைவோம் எப்போதும், முரசறைவோம் எப்போதும் மூன்று எட்டு தொண்ணூறை, முரசறைவோம் எப்போதும் மூன்று எட்டு தொண்ணூறை மறக்காது காத்த நகர், மறக்காது காத்த நகர், மறக்காதே என்றென்றும், மறக்காது காத்த நகர், மறக்காதே என்றென்றும்.